இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கே போகிறோம்? திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறது தான் பார்க்க திருச்செந்தூர் கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம்.
போகிறீங்க.
வாங்க பார்க்கலாம் கோயிலுக்கு போகலாம். 12 ஹவர் ட்ராவல்ஸ் இதுதான் நம்ம போகிற பஸ். இதுதான் ஹஸ்பண்ட். இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:50 இருக்கும். இதான் நம்ம போகிற பஸ்ஸு.
இருக்கும்.
அதான் பஸ்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கிளம்புறது
சன்லாம் எப்படி அழகாக தெரியுது பாருங்கள்.
வீடியோ தானே?
சன்லைட் அழகாக இருக்குது பாருங்கள். ரோடு சன்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலே
ரோட்ரி கேட்டாரு, ரோட்ரி ஓட்ட தெரியுமா? அதான் ஈஸியாக ஓட்டணும்.
நிறைய சுற்றி பாருங்கள். டவர் ஏரியான்னு நினைக்கிறேன் இது. ஒரே ரெட் லைட்டாக எரியும் பாருங்கள். டவர் ஏரியா போல் கரெக்டாக. ஃபுல்லு நைட் இது. கரெக்டாக 12 மணி 12:30 இருக்கும், இல்லை 1 இருக்கும் பாருங்கள். விடிஞ்சிடுச்சு. சரியாக வீடியோ எடுக்க முடியல, நான் தூங்கிட்டேன் பஸ் இதில். கரெக்டாக விடிய போகுது. 5 இருக்கும் டைம், 5 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன்.
போக சொல்ல நான்
கடைசியாக ஒரு வழி வந்துட்டோம் கோயில் உள்ள. நடந்து போகணும் வாங்க.
என்ன பண்ற?
இங்கே பார்த்தீங்கன்னா மயில் இருக்கும், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
மயில் கத்துது பத்தியா?
மயில் சவுண்டெல்லாம் கேட்கும் பாருங்க. மயிலை பார்த்தீங்களா?
இதோ இங்கேயே ரூம் இருக்குது பாரு.
ஒரே ஓடிடுச்சு.
திருச்செந்தூர் முருகன்.
மயில் சவுண்ட்லாம் நிறைய கேட்கும்.
ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு
நான் போகணும், நடந்து போகணும் வாங்க.
ம்
திருச்செந்தூர் முருகன்.
ஹோட்டல் இங்கேயும் ஹோட்டல் இருக்குது பாரா.
இன்னும் போயினே ஆகுது.
ஸ்விம்மிங்
எவ்வளவு தூரம்?
சும்மா காலைல வாக்கிங் தான் வரணும். இதுக்குள்ள பீச்சா கடலா ஹோட்டல் இதை காட்டுது. எப்படி இன்னும்
செம கூட்டம்டி அம்மா.
கூட்டமே இல்லை.
இது பேர் என்னது அப்பெல்லாம்? எங்க அவங்க? டேய்.
சரி கூட்டம் பாருங்கள், எவ்வளோன்னு பாருங்கள்.
கூட்டம்.
அப்படியே இந்த சைடு போனால் கடல், கடல் தெரியும் பார்க்கலாம்.
முருகன் மேல தூக்கு. திருச்செந்தூர் முருகன் வந்து விட்டோம்.
கோபுரம் தெரியுதா? அதை பாருங்க, முருகர் ஒரு வழியாக பார்த்தாச்சு. சார் கோபுரம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இப்படி வந்து எடுக்கிறத விட்டு நல்லா ஸ்ட்ரைட்டா தெரியும்.
வந்தாச்சு. சரி கூட்டம்.
ஏய், ஒரே ஒரு போட்டோ எடு seetha.
கோயில் கட்டிட்டு இருக்காங்க.
போய்
ஜே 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 ஜே.
கல்யாணம்
கோயில் கட்டிட்டு இருக்காங்க.
புரியுதுமா?
ஜூலை 7ஆம் தேதி கும்பாபிஷேகம்.
ஏ ஏ டேய் டேய்,
அந்த 10 ரூபாய் குத்து அடிக்குது.
சேஃப் இருக்காது. நான் சொல்றத நீ சேர்க்கணும்.
அப்பா காலே வலிக்குது அப்பா.
செம கூட்டம். பீச் குளிக்க போகிறோம். நீ வீடியோ எடுக்கிறத விட்டுட்டு வா.
பீச்சை சரியாக கவர் பண்ண முடியல, கூட்டமாக இருக்குது.
பீச்லயேவா அந்த துணி விடணும்னு சொல்றீங்க?
நம்ம அங்கே தான் குளிக்கணும். குளிச்சுட்டு வந்துட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்புறமேட்டா
இதுலயேவா?
குளிச்சுட்டு
தனியாக போடுறேன் பாருங்கள். பீச்சை, கடலை,
நல்லா விபூதி வாசனை வருது. விபூதி வாங்கின்னு போனோம். அதெல்லாம் நல்லா இருக்காதுடா. கூட்டமா இருக்குது, தெரியல, கடலே தெரியல.
கடல் பாருங்க. அந்த சைடு சரியாக எடுக்க முடியல. குளிச்சுட்டு வந்துட்டு வீடியோ உங்களுக்காக எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க.
சரி, நேத்து போய் பார்த்ததுல என்ன ஆயிடுச்சு வேலை? சம்பளம்? ஆ ஆ
ஏய் தள்ளு, ஏய் அந்த பக்கம் போ.
ஆ ம்.
இப்போ சாமி தரிசனம் பண்ணிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். உள்ள கோயிலில் செல்லு அலோட் கிடையாது. அவ்வளோதான், ரிட்டன் கிளம்பியாச்சு சென்னைக்கு.
மூன் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். நைட்டில் நிலா எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
ஓகே, எனக்கு கணக்கு.